ஐஏஎஸ் எக்ஸாம் மூணு டைம் எழுதின ஒரு வாலிப தம்பி, மூணாவது டைம் எழுதும் போது என்கிட்ட வந்து இதே மாதிரி இருபத்தோரு நாள் ஜெபம் நடந்துட்டு இருக்குது. அந்த twenty one days prayer start பண்ணும்போது என்கிட்ட வந்து ஜெபம் பண்ணிட்டு, பாஸ்டர் நான் சென்னைக்கு கிளம்புறேன், சென்னையில இருக்கிற ஒரு இன்ஸ்டிடியூட்ல ஜாயின் பண்ணி நான் ஐஏஎஸ் எக்ஸாம் படிக்கிறேன், இது மூணாவது டைம் நான் எழுதுறேன். ஆனா இந்த இருபத்தி ஒரு நாள் நீங்க இங்க உபவாச ஜெபம் நடத்தும் போது நானும் அங்க என்னுடைய ரூம்ல காலையில இருந்து முடிஞ்ச வரைக்கும் மத்தியானம் வரைக்குமாவது நான் உபவாசம் இருந்து ஜெபம் பண்றேன்னு இங்கிருந்து பொருத்தனை எடுத்துட்டு போயிட்டு அந்த டுவெண்ட்டி ஒன்னு டேஸும் காலையில இருந்து மத்தியானம் வரைக்கும் எதுவும் சாப்பிடாம இருபத்தி ஒரு நாள் அந்த பிள்ளை இந்த ஐஏஎஸ் எக்ஸாமுக்காக படிக்கிறான், பயங்கரமா படிக்கிறான். அடிக்கடி எனக்கு போன் பண்ணி போன் பண்ணி ஜெபம் பண்ணிடுவான். ஆனா தேர்ட் டைம் ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதிட்டு ரொம்ப வெற்றியோட காத்திருந்த அவனுக்கு தேர்ட் டைம் என்ன வந்துச்சுன்னா ஃபெயில் அப்படின்னு வந்துச்சு. ரொம்ப எனக்கு எனக்கு அவ்வளவு வருத்தம், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இவன் எப்படி எழும்ப போறான், இவன் எப்படி நிக்க போறான்? அவனுடைய கனவு முழுக்க முழுக்க ஐஏஎஸ், அவனுடைய வால்பேப்பர், அவனுடைய போன்ல இருக்கிற வால்பேப்பர் ஐஏஎஸ், அவன் பண்ற ட்ரெஸ் எல்லாம் ஐஏஎஸ், எல்லாமே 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 அவனுடைய ப்ரிப்பரேஷன் எல்லாமே ஐஏஎஸ். அவன் ஏதாவது வீடியோ பார்த்தானா கூட ஐஏஎஸ் வீடியோ அப்படிதான் பார்ப்பான். அந்த மாதிரி ஒரு தரிசனம் உள்ளவன். ஒரு டைம் ஃபெயிலியர் ஆயிட்டான் விடல, ரெண்டு டைம் ஃபெயிலியர் ஆயிட்டான் விடல, மூணாவது டைம் அவன் எழுதினா ஆனாலும் ஃபெயிலியர் ஆயிட்டான். இப்ப அவனுக்கு வாய்ப்பே இல்லை. இப்ப அவங்க அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டவர், அவனை படிக்க வைக்கவே முடியாது. என் கண்ணுக்கு நேருக்கு நேர் பார்த்தவன் ஐஏஎஸ் மொத்த தரிசனத்தையும் சட்டையை கழட்டி போடுறது மாதிரி மொத்தத்தையும் கழட்டி அப்படியே பேகை க்ளோஸ் பண்ணி மூலையில போட்டான். அவங்க அப்பா சாதாரணமான ஒரு வெல்டர், அவர் வந்து இந்த ட்ரெஸ் ஒர்க் எல்லாம் பண்றவர் தான் அவருடைய வேலை. எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதின ஒரு வாலிப பையன் அவங்க அப்பா கூட சேர்ந்து வெல்டிங் மிஷினை தூக்கிட்டு வெல்டிங் பண்றதுக்கு ஆரம்பிச்சிட்டான். நிறைய இடத்துல அவன் மேல நின்னுட்டு சீட்ல ஸ்க்ரூ அடிக்கும் போது அவ்வளவு வருத்தமா இருக்கும், வெளியே சொல்லவே முடியாது. ஆனா அவன் ஸ்க்ரூ அடிப்பான். ஆனா மூணு வருஷம் ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதி ஃபெயிலியர் ஆகி வந்து நிக்கிறான். அவன் கற்பனை முழுக்க ஐஏஎஸ், ஆனா அவன் அடிக்கிற ஸ்க்ரூ அடிச்சிட்டு இருக்கான். அவனை பார்த்து ஒரு நாள் சொன்னேன், டேய் நீ கவலையப்படாதடா, நீ தைரியமா இரு, நீ பாரு அந்த ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதி நீ சோர்ந்து போகாம வீட்டுல படுத்து கிடக்க கூடாது. எங்க அப்பா இவ்வளவு லட்சம் ரூபாய் எனக்காக செலவு பண்ணி நஷ்டப்பட்டாரு, ஏதோ ஒரு விதத்துல அவருக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு ஒத்துழைப்பாவது இருக்கணும்னு நினைச்சிட்டு மறுபடியும் நீ வேலைக்கு வந்திருக்கல, கத்தர் பாக்குறாரு, நீ ஸ்ட்ராங் ஆகு, நீ பலப்படு, நீ ஓடு, நீ செய் அப்படின்னு சொல்லி ஜஸ்ட் ஒரு சில வார்த்தைகள் மட்டும் அப்படியே சொல்ல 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 அதே அவருடைய தகப்பனாருடைய தொழிலை இன்னும் வளர்த்துறது எப்படின்னு முடிவெடுத்தான். பிளான் பண்ணான், திட்டம் போட்டான். அந்த அந்த பிசினஸுக்கு நேரா தன்னுடைய மைண்டை செலுத்த ஆரம்பிச்சான். நிறைய டிசைன் பண்ண ஆரம்பிச்சான். பெரிய பெரிய குடோனை செய்கிற அளவுக்கு மாறிட்டான். இன்னைக்கு ஆண்டவர் கிருபையில ஒன் இயருக்கு ஃபைவ் க்ரோர்ஸ் டேன் பண்ற அளவிற்கு ஒரு பெரிய கம்பெனியுடைய முதலாளியா ஆண்டவர் அவனை உட்கார வச்சிருக்கிறாரு.